ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா பீஃப் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது வந்து பரோட்டா, சப்பாத்தி, தோசை, பூரி எல்லாத்துக்குமே வந்து சூப்பரான ஒரு காம்பினேஷனாக இருக்கும். இது எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நமக்கு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பீஃப் குக் பண்ணுறதுக்கு முன்னாடி நல்லா நிறைய தடவை நம்ம நல்லா க்ளீன் பண்ணி எடுக்கணும். நான் இங்கே 3/4 கிலோ பீஃப் வந்து க்ளீன் பண்ணி குக்கரில் எடுக்கிறேன். இது கூட இனி மசாலா ஆட் பண்ண போகிறோம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி இதில் ஆட் பண்ணியிருக்கேன். 1/4 டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் இதில் சேர்க்குறேன். இது வந்து காரத்துக்கு ஏற்ப நான் வந்து எனக்கு 1/4 டீஸ்பூன் சேர்க்கும்போது காரத்துக்கு கரெக்டாக இருந்தது. மல்லித்தூள் 1 டீஸ்பூன் நான் இதில் சேர்க்குறேன். அடுத்ததாக 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா கூட நம்ம இதில் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக தேவையான அளவு உப்பு, அதாவது நம்ம இந்த பீஃப் வேக வைக்கிறதுக்கு உப்பு எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு உப்பு போட்டால் போதும். பிறகு வந்து மீதமுள்ளது வந்து நம்ம பிறகு சேர்த்துக்கிடலாம். இப்போது இந்த பீஃபுக்கு தேவையான உப்பு மட்டும் சேர்த்துக்கலாம். அடுத்தது ஒரு பெரிய வெங்காயம், மீடியம் சைஸில் உள்ள ஒரு பெரிய வெங்காயம் நான் சின்ன சின்னதாக ஸ்லைஸ் பண்ணி இதில் ஆட் பண்ணியிருக்கேன். அடுத்ததாக ஒரு 7 பல் வெள்ளைப்பூடு, அடுத்தது ஒரு துண்டு இஞ்சி நான் வந்து சதைச்சி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி சதைச்சி போடும்போது நல்லா இருக்கும். இதெல்லாம் வந்து நம்ம குக்கரில் வேக வைக்கும்போதே போடும்போது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் நல்லா இருக்கும். அடுத்ததாக கொஞ்சம் கருவேப்பிலை இலைகள் கூட நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இனி இது எல்லாத்தையுமே நல்லா ஒரு கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. எல்லா மசாலா இந்த பீஃப் கூட நல்லா மிக்ஸ் ஆகணும். உப்பு அதே மாதிரி எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணணும். இதை வந்து ஒரு 10 to 15 minutes வந்து அப்படியே மேரினேட் ஆகிறதுக்கு அப்படியே வச்சுருங்க. இல்லை நமக்கு அவசரமாக இப்போ குக் பண்ணணுன்னாலும் பிரச்சனை இல்லை. அது வந்து டேஸ்ட் எப்படி வரும்னு சொல்லிட்டு இந்த வீடியோவோட கடைசியில் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த மாதிரி வந்து நம்ம டேஸ்ட் வர வச்சுக்கலாம். நான் கடைசியாக கொஞ்சம் கலருக்காக காஷ்மீரி மிளகாய்த்தூள் கூட சேர்க்குறேன். இது ஆப்ஷனல் தான். இது வேண்டான்னு உள்ளவங்க வந்து இந்த ஸ்டெப்பை ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போது இதையும் சேர்த்து நான் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுறேன்.
இப்போ மெதுவாக வந்து நம்ம இந்த குழம்பு வச்சா போதும்னு உள்ளவங்க ஒரு 15 நிமிஷம் மினிமம் வந்து மேரினேட் பண்ணுறது வந்து கொஞ்சம் அந்த மசாலா எல்லாம் பீஃபில் வந்து பிடிக்கும். அதுக்காக தான் நம்ம வைக்கிறோம். இனி குக்கர் மூடி போட்டு நம்ம குக் பண்ண வச்சிடலாம். நான் வந்து தண்ணி எதுவுமே சேர்க்கலை, ஏன்னா பீஃபில் இருந்தே தண்ணி வந்து நமக்கு நிறைய வரும். ஒரு 7 விசில் வரைக்கும் நான் இதை வச்சுருக்கேன். இனி சைடில் நம்ம வந்து இன்னொரு பேன் எடுத்து சூடாக வச்சிடலாம். பேன் சூடானதும் நான் வந்து எண்ணெய் சேர்க்குறேன். ஒரு 3 to 4 table spoon அளவுக்கு எண்ணெய் வந்து சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் நான் ஒரு 3 பெரிய வெங்காயம் வந்து ஸ்லைஸ் பண்ணி இதில் சேர்க்குறேன். வெங்காயம் நிறைய சேர்க்கும்போது இந்த பீஃபுக்கு வந்து டேஸ்ட் நல்லா இருக்கும். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வாரது வரைக்கும் நல்லா வதக்கணும். அப்போ அந்த பச்சை வாசனையெல்லாம் ஃபுல்லாக போகும். இனி இதில் இஞ்சியும் வெள்ளைப்பூடும் சதைச்சு நம்ம கொஞ்சம் சேர்க்குறோம். ஒரு 5 பல் பூடு, ஒரு துண்டு இஞ்சி சேர்த்தா போதும். இதையும் வந்து நல்லா இந்த வெங்காயத்துக்கு கூட பச்சை வாசனை போகிறது வரைக்கும் வதக்கி விட்டுறலாம். இனி இதில் இதுக்கு மசாலா வந்து சேர்க்க போகிறோம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்க்கலாம். 1/4 டீஸ்பூன் தனி மிளகாய் தூள் இதில் சேர்க்குறோம். அடுத்ததாக 1/2 டீஸ்பூன் மல்லித்தூள் கூட சேர்க்குறோம். அடுத்ததாக 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா இதில் சேர்க்குறோம். இனி இந்த மசாலா எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் போகிறது வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். ஏற்கனவே நம்ம காஷ்மீரி மிளகாய்த்தூள் நம்ம மீட்டு கூட சேர்த்துருக்கோம். இந்த மசாலா கூடையும் உங்களுக்கு விருப்பம் இருந்ததுன்னா நம்ம ஒரு 1/2 டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள் கலருக்காக சேர்க்கலாம். நான் இங்கே வந்து 1/2 டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். இப்போ இதையும் நல்லா இது கூட மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கியாச்சு, நல்லா மிக்ஸ் ஆகி மசாலா எல்லாம் நல்லா வெங்காயத்துக்கு கூட பிடிச்சாச்சு. இனி நம்ம வேக வச்ச பீஃப் நல்லா 7 விசில் வச்சு நல்லா வேக வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம இது கூட சேர்த்துடலாம். இதை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். நல்லா வெங்காயம் எல்லாம் வந்து நல்லா மிக்ஸ் ஆகட்டும்.
இது நம்ம குழம்பு மாதிரி செய்கிறதுனால தண்ணி வந்து நம்ம சேர்க்கணும். தேவையான அளவு தண்ணி சேர்த்துடலாம். ரொம்ப கூடவும் கூடாது, ரொம்ப குறையவும் கூடாது. ஒரு லிமிட்டாக வந்து ஒரு 4 கப்பு, 4 சின்ன கப்புக்கு தண்ணி வந்து இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா இதில் மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். உப்பு வந்து செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம ஏற்கனவே பீஃபில் மட்டும்தான் உப்பு சேர்த்தோம். இதில் வந்து மசாலாவுக்கு உப்பு சேர்க்கல வெங்காயத்துக்கு கூட. அதனால் உப்பு செக் பண்ணிவிட்டு தேவைப்பட்டதுன்னா உப்பு நம்ம கொஞ்சம் இதில் ஆட் பண்ணிக்கிடலாம். இனி தண்ணி சேர்த்த பிறகு நம்ம மூடி போட்டு நல்லா வேக வச்சிடலாம். வேக வச்ச அந்த பீஃப் கூட நம்ம தனியாக வதக்கின அந்த வெங்காயம் வந்து நல்லா மிக்ஸ் ஆகணும். பாருங்கள், கொஞ்சம் கொதித்ததும் நான் வந்து மூடியை திறந்துட்டு கொஞ்சம் மல்லி இலைகள் கூட இதில் வந்து சேர்க்குறேன். மல்லி இலைகள் சேர்க்கும்போது அந்த பீஃப் கறிக்கு ஒரு தனி ஒரு மணம் வரும், நல்லா இருக்கும், டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். ஒரு 10 முதல் 15 நிமிஷத்துக்கு நல்லா வந்து இந்த குழம்பு அப்படியே வேக வச்சுருங்க. கொதிக்கட்டும். அப்படியே கொதித்து அந்த தண்ணி வந்து கொஞ்சம் வற்றணும். அப்போ தான் வந்து பீஃப் கறி வந்து நல்லா இந்த மசாலா எல்லாம் பிடிச்சி நல்லா ரெடி ஆகும். இனி வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், இந்த பீஃப் கறி வந்து நம்ம அர்ஜெண்ட்டாக வைக்கிறதுக்கு வந்து ஒரு டிப்ஸ் இருக்குது. என்னென்னா, இதில் வந்து லாஸ்ட்டில் நம்ம வந்து ஒரு பேன் சூடாக்கிட்டு, பேன் சூடானதும் தேவையான அளவு எண்ணெய் சேர்க்குறோம். எண்ணெய் சூடானதும் நல்லா பழுத்த பெரிய சைஸ் ஒரு தக்காளி நான் வந்து சின்னதாக நறுக்கி எண்ணெயில் நல்லா வதக்குறேன். இப்போ இந்த மாதிரி தக்காளியை வந்து தனியாக நம்ம வந்து எண்ணெயில் நல்லா வதக்கி போடும்போது இந்த பீஃப் குழம்புக்கு ரொம்பவே டேஸ்ட்டு கொடுக்கும். யூஸ்வலாக நம்ம வந்து அந்த குழம்பு செய்யும்போதே நம்ம தக்காளி அதில் சேர்த்துருவோம், இல்லைன்னா குக்கரில் வந்து வேக வைக்கும்போது சேர்ப்போம். ஆனால் இந்த மாதிரி எண்ணெயில் தனியாக தக்காளியை வந்து வதக்கி இதில் சேர்த்து பாருங்கள். இப்போது பீஃப் குழம்பு நமக்கு வந்து நல்லா தண்ணியெல்லாம் வற்றி கரெக்டான ஒரு பதத்தில் இருக்குது. இந்த சமயத்தில் நம்ம வதக்கின தக்காளியை வந்து இதில் சேர்த்துடலாம். இனி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. தக்காளி பீஃப் கறி கூட நல்லா மிக்ஸ் ஆகட்டும். அவ்வளோதான், நம்ம பீஃப் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இந்த ரெசிபி உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து எல்லா வகையான பிரேக்ஃபாஸ்ட்டு, டின்னர் மற்றும் லஞ்சுக்கு பெர்ஃபெக்ட் காம்பினேஷனாக இருக்கும். நம்ம வீடியோ பிடிச்சிருந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.